அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 5ஆம் கிளாஸ் புக்கு, ஆஸ்திரேலியாவிலேருந்து. நான் இருக்கிறது பெர்த்து. இங்கே பாருங்கள், வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா தெரியுதா? வள்ளுவன் தமிழ் பள்ளி. இந்த பாடநூல் இருக்குல்ல, அந்த பாடநூலில் வந்து 9வது பாடம். இதை நான் வாசிக்க போகிறேன், நீங்கள் கவனிங்க. முழுசாக இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது, இந்த பக்கம் ஒரு பேராகிராஃப் இருக்கா இது வரைக்கும். இதை ரொம்ப நேரம் அவங்க வாசிக்கிறதுக்கு, அதனால் நான் கொஞ்சமாக வாசிக்கிறேன். அதாவது தமிழ் குடும்பம் ஒரு சமூகத்தின் முக்கியமான அங்கம் என கூறக்கூடியது குடும்பம். நாம் வாழும் குடும்பங்களை நினைத்து பார்ப்போம். எமது குடும்பத்தில் இருப்பவர் யார் யார்? இங்கே பாருங்க. அடுத்து இந்த ஒவ்வொரு தடவையும் ஆரம்பிக்கிறப்பவும் அப்பான்னு தான் ஆரம்பிக்குது. நம்ம ஊரில் அம்மான்னு ஆரம்பிக்கும். அப்பா, அம்மா, பிள்ளைகள் ஆகியோர் பொதுவாக ஒரு தனி குடும்பத்தில் அடங்குவர். அப்பா, அம்மா, பிள்ளைங்க. சில குடும்பங்களில் குழந்தைகளின் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாசித்துக்கலாம். அடுத்து சில குடும்பங்களில் குழந்தைகளின் மாமா, மாமா, மாமி அல்லது பாட்டன், பாட்டி அல்லது அப்பப்பா கமா அம்மம்மா ஆகியோர் இருப்பர். ஒருவருடைய அப்பா, அம்மா, சகோதரர்கள், பாட்டன், பாட்டி, பூட்டன், பூட்டி, பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், சகோதரர்களின் பிள்ளைகள் ஆகியோரை இரத்த வழி சொந்தங்கள் என்று, சாரி, அல்ல என்று இல்லை, அல்லது சொந்தங்கள் அல்லது உறவுகள் என்று அழைக்கிறோம். தமிழ் குடும்பங்களில் ஒருவர் பிறக்கும் போதே அவருக்கு பல உறவுகள் அமைந்து விடுகின்றன. அடுத்து இந்த பேராகிராஃப் வாசிக்க போறேன், சரியா? நாம் எமது குடும்ப உறவுகளில் ஒவ்வொருவரையும் ஓர் உறவுமுறை சொல்லியே அழைக்கிறோம். அப்பா, அம்மா, அக்கா, அண்ணா, தம்பி, தங்கை, மாமா, மாமி, அப்பப்பா, அம்மம்மா, பாட்டா அல்லது தாத்தா, பாட்டி என அழைக்கும் வழக்கம் பெரும்பாலும் இப்போதும் எமது குடும்பங்களில் உண்டு. பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி ஆகியோரின் பிள்ளைகள் எமக்கு சகோதர முறையானவர்கள். அவர்களை ஒன்றுவிட்ட சகோதரர் என்று முன்னர் அழைத்தோம் முன்னாடி. இப்போது அவர்களை ஆங்கிலத்தில் கசின் என அழைக்கிறோம். அத்தோடு மாமா மாமியின் பிள்ளைகள் எமக்கு, கவனிங்க, அத்தோடு மாமா மாமியின் பிள்ளைகள் எமக்கு மச்சான் அல்லது மச்சாள் உறவு முறையானவர்கள். இதுதான் இந்த மச்சாள். அவர்களையும் நாம் கசின் என்றே அழைக்கிறோம். சரியா? இதில் பார்த்துருக்கீங்க, இந்த இதெல்லாம் பார்க்குறீங்களா? இதில் என்ன இருக்குது? இதில் எங்கேயாவது ஒரு இடத்துல அத்தை மாமான் இருக்கா? அத்தைன்ற வார்த்தையே கிடையாது. அதுக்கு பதிலாக தான் அவங்க மாமா மாமின்றாங்க. அதாவது இந்த புக்கில் நல்லா ஒரு நிமிஷம் நீ கவனிச்சு பாருங்க. எல்லா இடத்துலையுமே நம்ம ஊரில் வந்து அம்மா அப்பான்னு தான் ஆரம்பிக்கும் எல்லாமே. அம்மா அப்பா பிள்ளைங்க. இங்கே வந்து பாருங்க, இந்த பக்கத்தை வந்து உருவாக்குனவர் யாருன்னு தெரில. எல்லா இடத்துலையுமே அப்பா அம்மா, அப்பா அம்மா, அடுத்து பெரியப்பா பெரியம்மா, சித்தப்பா சித்தி. அதே போல் அம்மம்மா விஷயம், அம்மம்மா அப்பா அப்பப்பாவை கூட அப்பப்பா தான் முதல்ல, அடுத்து அம்மம்மா. இதில் எங்கேயாவது நீங்கள் வந்து அத்தைன்ற வார்த்தையை கேட்டிங்களா? அல்லது இந்த ஆயா, அம்மாயி, அப்பாயி, அப்பத்தா, ஆச்சி இப்படி ஏதாவது வார்த்தையை கேட்டிங்களா? இல்லை, இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, இந்த பேராகிராஃபை நான் வாசிக்கிறேன் பாருங்க. சரியா? வீட்டிலேயே எமது இளைய சகோதரர்களை தம்பி என்றும் தங்கை என்றும் அழைக்காது பெயர் சொல்லி அழைக்கும் வழக்கம் இப்போது மெல்ல மெல்ல பரவுகிறது. இப்பதான் எப்படி கூப்பிடுவாங்களாம்? தம்பி தங்கச்சின்னு கூப்பிடுவாங்களாம். தம்பி என்றும் தங்கை என்றும் கூப்பிடணுமா. எமது குடும்பத்துக்கு நெருங்கிய அல்லது பழக்கமான ஆண்களை அங்கிள் அங்கிள் என்றும் பெண்களை ஆண்டி ஆண்டி என்றும் அழைக்க பழகிவிட்டோம். அதனால் எமது நெருங்கிய உறவினர்களிடையேயும் வேறு உறவு முறை பெயர்கள் இருக்கும் போதும் அங்கிள் ஆண்டி என அழைக்கிறோம். தமிழ் குடும்பங்களுக்கு என்றே இருக்கின்ற உறவு முறைகளை நாம் மறக்கக்கூடாது. தமிழ் குடும்பங்களுக்கு சில தனித்துவமானதும் விசேஷமானதுமான பண்புகள் உள்ளன. பெற்றோரை மதித்தல், அவர் சொற்கேட்டு நடத்தல், பெரியோரை கனம் பண்ணுதல், ஒருவரில் ஒருவர் பாசமாக இருத்தல், திருமணமாகும் வரை பிள்ளைகள் பெற்றோருடன் வசித்தல், திருமணமான பின்னர் பெற்றோர் பிள்ளைகளுடன் வசித்தல், விருந்தினரையும் சொந்தங்களையும் உபசரித்தல் என இந்த பட்டியல் நின்று கொண்டே செல்லும். சரியா? அடுத்து வந்து சிலதையும் வாசித்துறேன். சில நடைமுறை பழக்கங்களுக்காக இவற்றில் சில பண்புகள் சற்றே அருகி வருகின்றன. பல்கலைக்கழகம் செல்லும் பிள்ளைகள் இப்பொழுது தனியே சென்று வசிக்க விரும்புகின்றனர். அதுபோலவே தொழில் முனைவோரும் தனியாகவோ நண்பர்களுடன் சேர்ந்தோ வாழ முற்படுகின்றனர். எமது தாய்நாட்டிலும் பிள்ளைகள் பல்கலைக்கழகங்களில் அல்லது கல்லூரிகளில் படிக்கும்போது விடுதியில் தங்கி படிக்கும் பழக்கம் உண்டு. அதனை போல பெருநகரங்களில் தொழில் பார்ப்பவர்கள் கிராமத்தில் உள்ள தமது குடும்பத்தை விட்டு விலகி இருக்கின்றனர். பண்டை காலத்தில் கணவன் மனைவியை பிரிந்து செல்வதற்கு காரணம் கல்வியாகவோ பாருங்க, திருமணம் செஞ்சுட்டு படிக்க போயிருக்காங்க, கல்வியாகவோ அல்லது செல்வம் தேடுதலாகவோ இருந்தது என எமது இலக்கியங்கள் சொல்கின்றன. கால ஓட்டத்தில் சில பண்புகள் மாறினாலும் தமிழ் குடும்பங்களின் அடிப்படை பண்புகள் இன்னும் மாறாமலே இருக்கின்றன. புரியுதா உங்களுக்கு? என்ன புரியுது? இதுல இந்த புக்கில் கொஸ்டின் இருக்குது பாருங்க.
ஒன்பதாவது பாடம். இருங்க இருங்க எடுக்கிறேன். கொஸ்டின் இருக்குங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க ப்ளீஸ். ஓகே, உங்கள் அருகில் உள்ள மாணவர் கொஸ்டின் இங்கே பாருங்க. உறவுமுறை. இதை நீங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் உங்கள் கசின் என்று அழைக்கும் மூவரின் பெயர்களையுமே அவற்றின் சரியான உறவுமுறைகளையும் எழுதுக. இதில் பாருங்க, இது எனக்கு தான் ரொம்ப சிரிப்பாக வந்து. தமிழ் குடும்பங்களுக்கே உரிய தனித்துவமான பண்புகள் நான்கே குறிப்பிடுக. சரியா? அது என்ன தனித்துவமான பண்புன்னு இங்கே எழுதலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்து பாருங்க, நாலாவது கொஸ்டினை கவனிங்க. இந்த நாலாவது கொஸ்டினை பார்த்தா எனக்கு என்ன எழுதுறதுன்னு எனக்கே தெரில. இங்கே பாருங்க, ஒரு அம்மாவுக்கே தெரிலன்னா பாருங்க இந்த கொஸ்டினை. என்னன்னா, உங்கள் குடும்பத்துக்கே உரிய தனித்துவமான பண்பு என்று நீங்கள் கூறக்கூடியது என்ன? நான் கரெக்டாக சொல்லுவேன். இது எப்படி தெரியுமா சொல்லுவேன்? எங்கள் குடும்பத்துக்குரிய தனித்த பண்பு எப்படின்னா, அது நிறையா குடும்பங்கள்ல இருக்கும். எங்கள் அம்மா வீட்லலாம், எங்கள் அம்மா வீட்டில் ஞாயிற்றுக்கிழமையானா ஆட்டுக்கறி எடுப்போம், சாயங்காலம் சினிமா பார்ப்போம். இந்த ரெண்டு விஷயம் வந்து ட்வின்ஸ் மாதிரி எங்கள் வீட்டில் ரெண்டும் கண்டிப்பாக நடக்கும். இங்கே பாருங்க, என்ன இது யாராவது ஒரு உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரங்க பேரெல்லாம் கேட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னு எழுதணுமா? என்ன மாதிரி வீட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்ல வேண்டியதானே. பக்கத்து வீட்டுக்காரங்க பேர் இங்கே இருக்கு பாருங்க. இந்த கொஸ்டினாக பாருங்க, இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ராணியின் குடும்பம். ராணியின் குடும்பம்ங்கிற பாடத்தை உங்களுக்கு முன்னாடியே வாசித்து காமிச்சிருக்கேன். அது அதோட கொஸ்டின் இல்லை. இது இந்த ஒட்டுமொத்த புத்தகமே இவ்வளோதான். இங்கே பாருங்க, இந்த வருஷத்துக்கு இந்த புக்கு எத்தனை பேஜின்னு தெரியுமா? பெருசாக இருக்குது சின்னதாக இருக்குங்கிறத விட ரொம்ப சலிப்பாக இருக்குது. மொத்த பேஜ் எத்தனை? இது வந்து பயிற்சி நூல். பயிற்சி நூலில் எத்தனை பேஜ்? 52 பக்கம். பாடநூலில் வந்து எத்தனை பக்கம்? இருங்க இருங்க, பொறுமையாக இருங்க. இது பாடநூல். இது பாடநூலா? இது பாடநூலா? இதோட மொத்த புக்கு இது பக்கங்கள் எத்தனைன்னா 32. இந்த 32 பக்கமும் இந்த 52 பக்கம் எல்லாம் சேர்த்து 2024ஓட பாடம். பாடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சரி, நான் கேட்குற கேள்வி வந்து ரொம்ப சிம்பிளான கேள்வி. இந்த பாடத்தில் எங்கேயாவது நான் ஏற்கனவே கேட்ட மாதிரி நம்ம ஊரில் பயன்படுத்துகிற ஏதாவது வார்த்தை இருக்கா? அத்தன்ற, அதாவது ஒரு ப்ராக்கெட்டில் கூட அத்தன்னு போடல. எனக்கு மாமா மாமின்னா என்னன்னே தெரியாது. மாமா தெரியும், மாமி. இப்போ நான் வந்து 9th 10th படிக்கிறப்பவே எங்கள் சொந்தக்கார பிள்ளைங்க என்னை அத்தன்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அவங்க அப்பா வந்து எனக்கு அண்ணன் முறை, இந்த பங்காளிங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த அண்ணன் அவரோட பிள்ளைங்க வந்து சின்ன சின்ன, நான் 9th படிக்கிறப்ப பாருங்க, 9thனா 14 வயசு 15 வயசுல என்ன அத்தன்னு கூப்பிடுவாங்க. இப்போ ஒருவேளை நான் வந்து வேற ஊர் வேற நாட்டில் இருந்தேன்னா என்ன மாமின்னு கூப்பிடுவாங்களா?
ஒன்றும் புரியல. அப்போது இதில் ஏதாவது வந்து திரும்ப நான் சொல்கிறேன், இதே புக்கில் இன்னொரு பாடத்தில் இருங்க இருங்க இருங்க, ஏன்னா அதை சொல்லணும் இல்லை, மொத்தமாக சொல்லிடணும். மொத்தமாக சொன்னால் தான் தெளிவாக உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இந்த ஈழ நாடுன்ற புக்கில் இங்கே பாருங்கள், இதில் என்ன போட்டிருக்கு பார்த்துட்டிங்களா? நான் சொல்கிறேன். அதாவது தமிழ்நாடு ஈழத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையே கலாச்சார இடையே நெடுங்கால தொடர்பு உண்டு. தமிழ் மொழி தொடர்பும் தமிழ் கலாச்சார தொடர்பும் அவற்றை இணைத்தன. தமிழ் மொழி தொடர்பும் தமிழ் கலாச்சார தொடர்பும் அவற்றை இணைத்தன. அதனால் தமிழ்நாடு தாய்நாடு என்றும், கேளுங்க, ஈழம் சேய்நாடு என்றும் குறிப்பிடப்பட்டன. ஆனா இந்த இது வந்து இந்த பாடத்துல இது வந்து மூணாவது பாடம். இது வந்து மூணாவது பாடம். இந்த ஒன்பதாவது பாடத்துல வந்து அப்படி ஒரு ஆட்டிடியூடு இருக்குதா? தமிழ்நாடு தாய்நாடு, ஈழம் சேய்நாடுங்கிற ஆட்டிடியூட் இருக்குதா இந்த படத்துல? எத்தனை பேராகிராஃப் இருக்குது? எதுலையாவது அத்தைன்னு வந்துருக்கு. அத்தை, சித்தினா சின்னம்மான்னு தான் போடணும். நம்ம வழக்கத்தில் பேசுகிறதெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. சின்னம்மான்னு தான் எழுதணும். சித்தி எப்படி உருவாச்சு, எங்கேருந்து வந்துச்சு? வேறு மாநிலத்திலேருந்து வந்தது. நான் என்ன அதுக்கு ப்ரூஃப் கண்டுபிடிக்கல, ஆனால் எனக்கு வேறு மாநிலத்திலேருந்து வந்தது மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு நாள் சினிமா பார்த்தப்ப அந்த வார்த்தையை நான் கேட்டேன், பக்கத்து மாநிலத்தில். அப்போது இதில் வந்து அப்பப்பா என்ன போட்டிருக்காங்க? இருங்க இருங்க, அப்பப்பா, அம்மம்மா, பாட்டா, தாத்தா, பாட்டி, அப்புறம் இது மாதிரியான மாமா மாமிலாம் போட்டிருக்காங்களே, பாட்டன் பாட்டி பூட்டி, அப்பப்பா அம்மம்மாலாம் போட்டிருக்கீங்களே, எங்கள் ஊரில் நம்ம பயன்படுத்துகிற, அதாவது தாத்தாக்கும் பாட்டனுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்கிறேன் கேளுங்க. எங்கள் ஊர்லலாம் அதை மாற்றி சொன்னால் சிரிப்பாங்க. நான் சின்ன பிள்ளையில பார்த்தது. அப்பாவோட அப்பா பாட்டன், அம்மாவோட அப்பா தாத்தா. இப்போ இந்த பாட்டனோட, எங்கள் அப்பாவோட அப்பா இருக்கிறார்ல, அவர் பாட்டன். பாட்டனோட மனைவி யாரு? அப்பாயி. தாத்தாவோட மனைவி அம்மாயி. எல்லாரும் பாட்டி கிடையாது. எல்லாரும் பாட்டின்னு சொல்லக்கூடாது. முன்ன பின்ன தெரியாதவங்கள வேணால் பாட்டின்னு சொல்லலாம். சிலருக்குலாம் பாட்டின்னு சொன்னால் பிடிக்காது. பாட்டின்னா ரொம்ப வயசானவங்க, குச்சியை வச்சு கையில் பிடிச்சி நடப்பாங்களா, அவங்கள தான் பாட்டின்னு அவங்க வயசானவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை, அதாவது ஒரு சிந்தனை இருக்குது. சரியா? எப்போ வந்து இந்த பாட்டான்னு கூப்பிட்றது குறைய ஆரம்பிச்சது நான் நினைக்கிறேன்னா, இந்த பேட்டா கடைன்னு ஒன்று வந்து தெரியுமா, செருப்பு கடை. அதுல வந்து என்னடா பாட்டா, அதாவது அந்த பாட்டான்ற வார்த்தை கேலி பண்ணுற மாதிரி இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமாக அது கொஞ்சம் சொல்கிறது குறைஞ்சிது அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு வந்து நான் பிறக்கிறப்போ எனக்கு பாட்டன்லாம் கிடையாது. அதனால நான் வேற யாரையும் பாட்டன்னு கூப்பிட்டதே கிடையாது. அம்மாயி அப்பாயி எல்லாரையும் கூப்பிட்ருக்கேன். ஆனால் பாட்டன் நான் யாரையும் கூப்பிட்டதே கிடையாது. ஏன்னா எனக்கு அந்த அந்த நபரே இல்லை. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி இறந்துட்டார். அது ஏன் நான் சொல்கிறேன்னா, இந்த இன்னும் சிலது எங்கள் ஊர் பக்கம் அம்மாயி, மதுரை பக்கம் அம்மாயி அப்பாயி இருக்குது. சில ஊர் பக்கம் வந்து இப்போ நம்ம ஒரு புக்கை உருவாக்கணும்னா எப்படி உருவாக்கும் தெரியுமா? தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்துட்டு தான் உருவாக்கும். அதுதான் நம்மளோட தன்மை. அப்புறம் வந்து அப்பத்தா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. சில ஏரியாவில் ஆச்சின்னு இருக்குது. அதெல்லாம் இதில் வரவே இல்லை. அப்போது நீங்கள் வந்து சீமான் தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு ஈழம் நம்மளுடைய சொந்தங்கள் அப்படி தொப்புள் கொடி உறவுகள்னு சொல்கிறது வந்து நியாயமாக எனக்கு தெரில. நியாயமாக எனக்கு தெரில. சீமான் தம்பிகள் வந்து நீங்கள் வந்து கையில் டாட்டு குத்திக்கிறது என்ன, இந்த விடுதலை புலிகள் சிம்பலை குத்திக்கிறது என்ன, பிரபாகரன் படத்தை குத்திக்கிறது என்ன, அதெல்லாம் பார்க்குறப்போ எனக்கு அப்படியே எரிச்சல் எரிச்சலாக வருது. இதில் எந்த பேஜ்லேயாவது நம்மளை பற்றி இருக்குதா? ஏன் அம்மாயி அப்பாயி இல்லை? அது ஆயின்ற வார்த்தையை மகாராஷ்டிராவில் இன்னமும் ஆயினா அம்மான்ற அர்த்தத்திலே பயன்படுத்துகிறாங்க. நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அந்த மாதிரி வீடியோலாம் யாரும் பார்க்க மாட்டீங்க. அதுக்கு நயன்தாரா ரெண்டு பிள்ளையும் ரெண்டு கையில தூக்கிட்டு போகிறது தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. நான்லாம் ரெண்டு பிள்ளைங்கள ரெண்டு கையில் தூக்குனதே கிடையாது. நயன்தாரா தூக்குனாதான் அவங்களுக்கு வந்து பெரிய அதிசயம். ஆயின்னா அம்மான்னு அர்த்தம். அம்மாயி அப்பாயி. எங்கள் கிராமத்துல எல்லாம் எங்கள் அம்மாவோட தலைமுறை சேர்ந்தவங்க சின்னாயின்னு சொல்லுவாங்க சின்னம்மாவை. பெரியாயின்னா பெரியம்மான்னு அர்த்தம். அந்த ஆயின்ற வார்த்தையே போயிட்டு இப்போ கடைசியில் அம்மாயி அப்பாயில மட்டும்தான் இருக்குது. அதை கூட ஆயா ஆயான்னு கூப்பிட்றது கேட்குறப்ப எரிச்சலாக தான் இருக்குது. இது இந்த புக்கில் நம்மளோட அடையாளம்னு எதுவுமே இல்லையே. ஏன் என் அம்மம்மா அப்பப்பான்றதை தான் என் பிள்ளைங்களாம் படிக்கணுமா? நீங்கள் வந்து செய்கிறது சரியில்லை. நீங்கள் தமிழ்நாட்டுக்காரங்க செய்கிறது தான் சரியில்லை. நீங்கள் வந்தீங்களே ஆஸ்திரேலியாவுக்கு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி, இந்த புத்தகத்தில் நம்மளோட அடையாளமாக இருக்கிற வார்த்தைகளை சேர்க்கணும்னு நீங்கள் ஏன் சொல்லலை? நீங்கள் வந்து இல்லை நீங்களே எல்லா புக்கையும் தயார் பண்ணிக்கோங்கன்னு விட்டதுனால இதில் ஒன்றுமே இல்லை. அம்மாயும் இல்லை, அப்பத்தாவும் இல்லை, ஆச்சியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. யாராவது நம்மளோட தொப்புள் கொடி உறவுகள் இலங்கை தமிழர்கள்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கோவம் வரும் எனக்கு. ஒரு இப்போ ஃபேஸ்புக்கில் வந்துட்டு யாழ்ப்பாண தமிழர் அப்படின்னு ஒரு யாழ்ப்பாண தமிழர் அது என்ன சொல்லுவாங்க, ஒலிம்பிக் தீபத்தை தூக்கிட்டு போறாருன்னு சொல்லி இருந்த அந்த வீடியோவில் நான் கேட்டேன், ஒன்று இலங்கை தமிழர்னு போடுங்க, இல்லாட்டி ஈழத்தமிழர்னு போடுங்க, ஏன் யாழ்ப்பாண தமிழர்னு பிரித்து போடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அந்த நபர் என்ன, நான் வந்து அது என்ன சொல்லுவாங்க, மலையக தமிழர்னு நினச்சிக்கிட்டு 1000 ரூபாய் காசுக்கு நீ அடிமை வேலை செய்கிறேன்னு எனக்கு ரிப்ளை வந்தது. அப்போ தான் நினச்சேன், மலையக தமிழர்கள் வந்து அங்கேயே ரொம்ப வருஷமாக இருந்தாலும் இன்னும் ஒட்டலை.
அவங்களோட ஒட்டலை, தனியாக தான் பார்க்குறாங்க. சில பெண்கள் வந்து விடுதலை புலிகளோட படையில் கூட இருந்திருக்காங்க. அந்த வீடியோவும் ஒன்று யூடியூப்ல இருக்குது, போய் பாருங்க. மலையக தமிழர்களும் அந்த படையில் இருந்திருக்காங்க. ஆனால் பேச்சு எப்படி இருக்கு பாருங்க. நீ 1000 ரூபாய் காசுக்கு அடிமை வேலை செய்கிறேன்னு. இந்த புக்கில் இல்லையே, நீங்கள் யாராவது தமிழ்நாட்டுக்காரங்க சொல்லுங்க. அப்புறம் சீமான் வந்து ஏதாவது ஓவரா இலங்கை இதை பற்றி பீத்துனா அப்புறம் எனக்கு கோவம் வரும்னு சொல்லிட்டேன். நான் ஒன்றும் சின்ன பிள்ளை கிடையாது, உங்களுக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு போகிறது எரிச்சலாக இருக்கு. அப்போ நம்ம வந்து இந்த இப்போ கிளாஸ் எடுக்கிறப்போ நம்ம ஊர் பக்கம் இந்த பக்கம் இப்படி பேசுவாங்க, அந்த பக்கம் அப்படி பேசுவாங்க, மதுரை பக்கம் இப்படி பேசுவாங்க, காரைக்குடி பக்கம் இப்படி பேசுவாங்க, இந்த பக்கம் கோயம்புத்தூர் பக்கம் இப்படி பேசுவாங்க. நம்மளே சொல்லிக்கணும், புக்கில் எதுவும் வராது, அப்படி தானே? இதெல்லாம் தாய்நாடு சேய்நாடுன்னு உருட்டு. உண்மையில நீங்கள் வந்து இது வந்து ப்ரூஃபு. நீங்கள் எப்படி எங்களை மதிக்கிறீங்க ப்ரூஃபு. மலேசியா சிங்கப்பூர்காரங்களும் தமிழ்நாட்டுக்காரங்களுடைய சொந்தங்கள் தான். அவங்களுக்கும் தமிழ்நாடு தான் பூர்வீகம். என்ன அப்புறம் நீங்கள் மதிக்கிறீங்க? என்ன மதிக்கிறீங்க? என்ன மதிக்கிறீங்க? சாணி முடிச்சோம்.